Welcome to Lotus Real Estate. நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு நியர் கோணம், நாகர்கோயிலேருந்து கோணம். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு மூன்றரை சென்ட் இடத்த தான் நம்ம பார்க்குறோம். இது வந்துட்டு இந்த பிளாட் வந்து இந்த பிளாட்ல இருந்து நமக்கு வந்து டிடிசிபி லேஅவுட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த என்ட்ரன்ஸில் ஒருத்தவங்களோட குடும்ப சொத்து, அதில் வந்து மூன்றரை சென்ட் தான் அவங்க பிரித்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவலோட பாதை, அந்த முப்பத்தி மூணு அடி பெரிய பாதை வந்து நம்ம நமக்கு வந்து ஃப்ரண்டில் வரும். ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன் இது வந்து. நீங்கள் வந்து கோணம் சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்க அப்படின்னா வந்துட்டு இதை மிஸ் பண்ணாதீங்க. பன்னெண்டு லட்ச ரூபா சென்ட்டு கேட்குறாங்க. அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு கோணம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வந்து கோணத்தில் வந்து பெஸ்ட்டான பிளாட் எல்லாமே போட்டிருக்கு. நாலு சென்ட்டில் உள்ள ரெண்டு பக்கம் பாதை வச்சு வந்திருக்கு சிஎம்சி பக்கம். அதுக்கு பிறகு பின்னும் நிறைய இடங்கள் வந்து நம்ம போட்டிருக்கு. ஒரு அஞ்சு சென்டில் ஒன்று போட்டிருப்போம், ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு கோணம் ஜங்ஷன் பக்கத்தில். ஸோ இந்த மாதிரி நல்ல சூப்பரான பிளாட்டுகள்லாம் இருக்குது. நீங்கள் கோணம், குருசடி, Thammathukonam இந்த சரௌண்டிங்ஸில் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இது பெஸ்ட்டாக இருக்கும். கால் பண்ணுங்கள்.